Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையை சுற்றி அற்புதமான ஆறு முருகன் பரிகார ஸ்தலங்கள் இருக்குது. நீங்கள் ஒரே நாளில் இந்த ஆறு முருகன் கோவில்களையும் தரிசனம் செய்ய முடியும் என்பது கூடுதல் சிறப்பு. அதிகபட்சமாக ஆறு மணி நேரத்திற்குள்ள இந்த ஆறு கோவில்களையும் உங்களால் தரிசனம் செய்ய முடியும். அதுவும் சிறுவாபுரியை சுற்றியே இந்த ஆறு கோவில்களும் அமைந்துள்ளது. நீங்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டுக்கு போயிட்டு வந்தால் என்ன பலன், என்ன மன திருப்தி உங்களுக்கு கிடைக்குமோ அதே அளவுக்கு இந்த ஆறு முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டுள்ள அனைத்து விதமான பிரச்சனைகள் நீங்கும், ஏற்றம் தொடங்கும். என்னென்ன ஆலயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆலயங்களுடைய முழு தகவல்கள், வரலாறுகளை நம்ம ஏற்கனவே Tamil Nadu temple dot net YouTube சேனலில் கடந்த ஆண்டே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒவ்வொரு ஆலயத்தையும் முழுமையாக பாருங்கள். முருக பக்தர்கள் அனைவரும் கட்டாயமாக செல்ல வேண்டிய ஆறு ஆலயங்கள் இந்த ஆலயங்கள். ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் இந்த ஆறு ஆலயங்களுக்கும் போயிட்டு வந்து உங்களுடைய அனுபவங்களையும் முருகனுடைய மகிமையையும் பதிவு பண்ணுங்க. சரி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சிறுவாபுரியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். சின்னம்பேடு என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற சிறுவாபுரி முருகன் கோவிலுடைய வரலாறு மகிமைகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு முறை ஆறு வாரங்கள் செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி வந்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. சொந்த வீடு, கடன் பிரச்சனை, திருமண தடை, இந்த பிரச்சனைகளுக்கு வழிபட ஒரு அற்புதமான ஆலயம்தான் சின்னம்பேடு சிறுவாபுரி முருகன் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா அப்படின்றத பதிவு பண்ணுங்க. சிறுவாபுரி முருகன் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கிற மரகத மயிலுடைய அற்புதமான தரிசனம். இது போன்ற ஒரு மரகத மயில் இந்தியாவில் வேறு எந்த கோவிலிலும் இல்லை என்பது தனிச்சிறப்பு. இதற்கு அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் ஆலயம் ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயம். இதுவும் சிறுவாபுரிக்கு இணையான ஒரு ஆலயம். இன்னும் சொல்லப்போனால் தற்போது சிறுவாபுரி போல ஒரு காலத்தில் ஆண்டார்குப்பம் பக்தர்களிடையே மிகவும் பிரபலமாக இருந்தது. ஆண்டார்குப்பத்திற்கும் புராண கதைகள் உண்டு. இங்குதான் முருகப்பெருமான் பிரம்மதேவரை சிறையிலிட்ட நிகழ்வும் நடைபெற்றதாக புராண கதைகள் சொல்லுகிறது. இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வந்து சென்றால் பதவி உயர்வு, அரசு வேலை என்பது நிச்சயம். சிறுவாபுரி வரும் பக்தர்கள் முடிந்த அளவுக்கு இந்த ஐந்து ஆலயங்களுக்கும் செல்ல முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் வாழ்வில் மாற்றம் உண்டாகும். ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணியருடைய தரிசனம் இதோ. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது சின்னக்காவனம் என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு வேறு எங்கும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த ஆலயத்தில் உள்ளது. ஆம், முருகப்பெருமானுக்கு பொதுவாக வாகனமாக மயில் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் யானை வாகனமாக உள்ளது. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் மிக அற்புதமாக அழகாக பக்தர்களுக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறார். இதோ சின்னக்காவனம் பாலசுப்பிரமணியருடைய தரிசனம். அடுத்த ஆலயம் குமரஞ்சேரி குமாரசுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் ஆண்டார்குப்பத்தில் உள்ள முருகப்பெருமானைப் போலவே பிரம்மசாஸ்தா வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்த ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு வாரங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாயினும் நிறைவேறும் என்பது உண்மை. அதேபோன்று கடந்த ஆறு மாதத்தில் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதாவது அடுத்த சிறுவாபுரி என்று சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த அளவுக்கு கூட்டம் அதிகரித்து கொண்டு வருகிறது. ஏரியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட முருகப்பெருமானின் தரிசனம் இதோ உங்களுக்காக. அடுத்த ஆலயம் பெரும்பேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். முருகப்பெருமான் கண்டெடுக்கப்பட்ட இடம் இதோ. நாள் மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு காலை எட்டு முப்பது மணியளவில் வண்டி பாதை சமன் செய்யும் பொருட்டு முருகன் வள்ளி தெய்வானை ஆகிய மூன்று மூலவர் சிலைகளும் சுயம்புவாக எழுந்தருளின இடம்தான் இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. இது சமீபத்தில் வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருந்த அறிவிப்பு பலகை. திருமண தடை உள்ளவர்கள் பதினோரு வாரம் இந்த ஆலயம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு செய்தால் வழிபட்டு சென்றால் நிச்சயமாக திருமணம் கைகூடும். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையின் அற்புதமான காட்சி இதோ.
அடுத்து கடைசியாக நாம் பார்க்கவிருக்கும் முருகன் ஸ்தலம் விடத்தண்டலம். இதுவும் ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இடம் இயற்கை எழில் கொஞ்சும். இந்த ஆலயத்தை சுற்றி பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு வந்தாலே மனதில் ஒரு அமைதி குடிகொள்ளும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவரை நீங்கள் பார்த்த முருகன் ஆலயங்களுடைய வரலாறுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸு கொடுத்துருக்கேன். அனைத்து ஆலயங்களையும் பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.